ஓசூரில் பரபரப்பான போக்குவரத்தையும் பொருட்படுத்தாமல் சாலையின் நடுவே படமெடுத்து ஆடிய குட்டி நாகப்பாம்பு, வாகன ஓட்டிகள் ஆச்சரியம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சாலையின் நடுவே படம் எடுத்தவாறு அசராமல் கம்பீரமாய் போக்குவரத்தை நோட்டமிட்ட நாகப்பாம்பு குட்டி வாகன ஓட்டிகளை வியப்பில் ஆழ்த்தியது. மாநகரின் பிரதான சாலையாக விளங்கும் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலத்தை ஒட்டி அமைந்துள்ள ராயகோட்டை பிரிவு சர்வீஸ் சாலையில் நடுவே எல்ஐசி அலுவலகத்திற்கு எதிரில் இன்று காலையில் ஒரு நாகப்பாம்பு குட்டி படம் எடுத்து ஆடியபடி பரபரப்பாக இயங்கிய போக்குவரத்தை அசராமல் கம்பீரமாய் நோட்டமிட்ட காட்சி அப்பகுதியினர் இடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக எந்தவித சலனமும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் சென்று வரும் வாகனங்களை கூட வெகுவாக பார்த்து ரசித்து கொண்டிருந்தது நாகப்பாம்பு குட்டி. இந்த காட்சியை அந்த வழியாக சென்று வந்தவர்கள் பொதுமக்கள் மிகுந்த வியப்புடன் பார்த்து சென்றனர். இதனை வீடியோவிலும் பதிவு செய்துள்ளனர். பின்னர் இது பற்றி தகவல் அறிந்து அங்கு வந்த பாம்பு பிடி வீரர்கள் லாவகமாக அந்த குட்டி நாகப்பாம்பை பிடித்து வனப்பகுதிக்குள் பத்திரமாக விட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
ஏய், மண்ணெல்லாம் போடாத. அப்படி தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு, போட்டு தள்ளி விடு, தள்ளி தள்ளி தள்ளு தள்ளு, தூக்கி தள்ளு, தூக்கி தள்ளு. ஏய், தூக்கி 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 தூக்கி, அப்படி எடுத்து போ.